நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடற்கரை ஓரமாக பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அதன் கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலாக நீட்டி கொண்டிருந்தது. அதன் உச்சியில் கடற்குருவி ஒன்று கூடு கட்டியது. அதனுள் நாலைந்து முட்டைகளை இட்டு அடைக்காத்து வந்தது. ஆண்குருவியும் பெண் குருவியும் அதே கூட்டில் வசித்தபடி தங்கள் குஞ்சுகள் வெளிவரும் நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தன. ஒரு நாள் பெரு காற்று வீசியது. பெரிய அலைகள் பொங்கி எழுந்தன. கிளையில் இருந்த கூடு நழுவி காற்றின் வேகத்தில் கடலில் விழுந்து மூழ்கியது. குருவிகள் மனம் பதறி கதறின. கடல் நீரில் விழுந்த கூடு மூழ்கிய இடத்திற்கு மேலாக கீச் கீச் என்று கத்தியபடி சுற்றி சுற்றி வந்தன அந்த குருவிகள். பெண் குருவி மனம் உடைந்து சொல்லியது, எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும், இல்லையேல் நான் உயிர் வாழ மாட்டேன் என்றது அந்த பெண் குருவி. ஆண் குருவி சொன்னது, அவசரப்படாதே, ஒரு வழி இருக்கிறது. நமது கூடு கரையின் ஓரமாக தான் விழுந்து உள்ளது. கூட்டின் சேர்ந்து முட்டைகளும் விழுந்ததால் நிச்சயம் உடைந்திருக்காது. அதனால் இந்த கடலுள்ள தண்ணீரை வற்ற வைத்து விட்டால் போதும், முட்டைகள் நாம் மீட்டு விடலாம் என்று பெண் குருவிக்கு தன்னம்பிக்கை ஊட்டியது ஆண் குருவி. கடலை எப்படி வற்ற வைப்பது என்று கேட்டது பெண் குருவி. முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம். எனவே நாம் இடைவிடாமல் சில நாட்கள் முயல வேண்டும். நம் வாயில் கொள்ளும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று தொலைவில் கொட்டுவோம். மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் நிரப்பிக்கொண்டு போய் தொலைவில் உமிழ்வோம். இப்படியே இடைவிடாமல் செய்து கடல் நீரை வேறு இடத்தில் ஊற்றினால் கடல் நீர் மட்டம் குறைந்து தரை தெரியும், நமது முட்டைகளை வெளிப்படும். இதையடுத்து இரண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையுடன் ஊக்கத்துடனும் செயலில் இறங்கின. இதையடுத்து இரண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையுடன் ஊக்கத்துடனும் செயலில் இறங்கின. விற்றென்று பறந்து போய் தங்கள் சிறிய அளவில் இரண்டு விலங்கு நீரை நிரப்பிக் கொண்டன. பறந்து சென்று தொலைவில் போய் உமிழ்ந்தன. மீண்டும் பறந்து வந்து இரண்டு வாய் தண்ணீரை அள்ளின, கொண்டு போய் தொலைவில் கக்கின. இப்படியே இரவு பகல் நாள் முழுவதும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது. இவற்றை நீர் அகற்றம் படலாம். அப்போது அந்த கடற்கரை ஓரமாக முனிவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். மகா சக்திகள் நிறைந்த மகான் அவர். ஆள் இல்லாத அந்த பகுதியில் கீச் கீச் என்ற சத்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தார். இரண்டு குருவிகள் பறந்து போவது கண்டு சிரித்தபடி மேலே நடந்தார் அந்த மகான். மீண்டும் கீச் கீச் என்ற சத்தம். குருவிகள் கடலுக்கு மேல் பறந்தன, எதையோ அள்ளின, மீண்டும் பறந்தன. இப்படியே பலமுறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு. கடலில் இருக்கும் எதையோ கொத்துகின்றன, அங்கு இரை எதுவும் இல்லையே என்று நினைத்தார் அந்த முனிவர். உடனே அந்த மகான் கண்களை மூடினார். உள்ளுக்குள் அமர்ந்தார். மறுகணம் அவர் மனதில் எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல் ஓடின. அவர் மனம் உருகியது. முட்டைகளை இழந்த தாயின் தவிப்பு, கடலையை வற்ற வைத்தாவது முட்டைகளை மீட்க வேண்டும் என்ற அதன் துடிப்பும் அவரது உள்ளத்தையும் நெகிழ செய்தன அந்த முனிவருக்கு.
உடனே தனது தவப்பழத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினார். மறுகணம் கடல் சில அடிகள் பின்வாங்கியது. அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன. குருவிகள் அதை பார்த்ததும் குதூகலத்துடன் கீச்சிட்டன. ஆளுக்கொன்றாக முட்டைகளை பற்றி கொண்டு போய் வேறு இடத்தில் சேர்த்தன அந்த குருவிகள். நான் அப்போதே சொன்னேன், பார்த்தாயா, நமது ஒரு நாள் உழைப்பால் கடல் நீர் குறைந்தது, முட்டைகளை மீட்டு விட்டோம், பார்த்தாயா என்றது ஆண் குருவி பெருமிதமாக. முனிவர் சிரித்தபடி தொடர்ந்து நடந்தார். இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பால் அல்ல, முனிவரின் அருளால். ஆனால் அந்த குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ தவ வலிமை என்றால் என்ன என்பது பற்றியோ எதுவுமே தெரியாது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ளின. அதே சமயம் குருவிகள் மட்டுமே கடல் நீரை மொண்டு சென்று ஊட்டி கொண்டிருக்காவிட்டால் முனிவர் தம் வழியே போயிருப்பார். அவர் மனம் நெகிழ வைத்தது எது? அவற்றின் உழைப்பும் முயற்சியும் தான். ஆக இங்கே முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளால் தான், முனிவரால் தான். முனிவரின் ஆற்றல் அவற்றுக்கு பக்கபலமாக வந்து சேர்ந்தது. குருவிகளின் உழைப்பு தான் அதற்கு அடிப்படையாக அமைந்தது. அன்பு நண்பர்களே, எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்களே, இளமை பருவம் வாழ்வின் இன்றியமையா பருவம். பருவத்தையே பயிர் செய் என்பார்கள். இளமையில் வேர்வை சிந்தாவிட்டால் முதுமையில் கண்ணீர் சிந்த வேண்டியிருக்கும். எனவே விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்து கொண்டிருங்கள். வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உழைக்காத நேரம்தான் ராகு காலம். திட்டமிடுங்கள், ஒவ்வொன்றையும் திட்டமிடுங்கள், உழைத்திடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.